பாண்டி அவர்களது காலை அந்த காலை அடக்குவதற்கு கலுங்கப்பட்டி எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள்.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள கூத்தம்பாள்பட்டியை சேர்ந்த சார்பு ஆய்வாளர் திரு பாலமுருகன் அவர்கள் ஐநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள கூத்தப்பன்பட்டியை சேர்ந்த சார்பு ஆய்வாளர் பாலமுருகன் அவர்கள் சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
மேலும் வீரசங்கர் பசும்பொன் தேசிய கழக மதுரை மாவட்ட செயலாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சிவகங்கை மாவட்டம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அரசர் அன்பரசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசு சார்பு ஆய்வாளர் திரு பாலமுருகன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பாரத் அவர்கள் முன்னாடி பற்றி தெரிவிப்பார்.
மெரினா போராட்ட குழு கருப்பாயூரணி தளபதி மணி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக வந்து விழுந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மனப்பட்டியா கலிங்கப்பட்டியா? நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு மதுரை மாவட்டத்திற்கு சென்றதெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை அந்த காலை அடங்கி பரிசு வென்று என்ற ஒரே நோக்கத்தோடு கலங்கப்பட்ட எஸ் எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் ஆட்டோ பாலா சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இருக்க இருக்க மேல வளர்ச்சி அடையணுமே தவிர கீழே போகக்கூடாது. நூத்தி ஒரு இருநூத்தி இருந்து நூத்தி ஒண்ணு வந்துட்டாரு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்களது காளையா, சிவகங்கை மாவட்டம் கலுங்குப்பட்டியை சேர்ந்த எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்களா?
ஆட்டோக்காரர் ஐம்பது வாங்குற இடத்துல நூறு வாங்குறாருல சைட்னா. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய திருப்புவனத்தினுடைய தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாநில தொண்டரணி சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவையும் இணைந்து நடத்துகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் ஏழாவது சுற்றாக களம் இறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது வெள்ளக்காலை அந்த காலை அடங்கி பரிசுகளை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கலுங்கப்பட்டை சேர்ந்த எஸ் எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஏமாளப்பட்டி முனியரசு நினைவாக கோடி அவர்களது காலை தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலை அழைப்பதற்கு கருப்பாயூரணி ஐயமாண்டி பாண்டிசாமி குழுவினரும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவை மாநில தலைவர் பி ராஜசேகரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்களது காலையா, அழுங்குப்பட்டியை சேர்ந்த எஸ் எம் கே அவினாஷ் குழு நண்பர்களா?
நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை என்னைய வாழ எவ்வளவு வேணாலும் பிடிச்சி இழுத்துக்கோங்க. அந்த காலை அடங்கி எங்களது சிவகங்கை மாவட்டம் கலுங்கப்பட்டிக்கு பெருமை சேர்த்துவிடும் என்ற அதே நோக்கத்தோடு கலுங்கப்பட்டியை சேர்ந்த எஸ் எம் கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மாடு களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன.
நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கலுங்கப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ஐயா பி ராஜசேகரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சிவகங்கை மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அரசு அன்பரசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பசும்பொன் தேசிய கழக மதுரை மாவட்ட செயலாளர் வீரசந்திரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று,
கூத்தப்பன்பட்டியை சேர்ந்த சார்பாய்வாளர் பாலமுருகன் அவர்கள் ஒன்று,
மெரினா போராட்ட குழு கருப்பாயூரணி தளபதி மணி சார்பாக இருநூத்தி ஒன்று,
அந்த ஆட்டோக்காரர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
மேலும் பாய்க்கிட்டார் நண்பர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
மாட்டினுடைய உரிமையாளர்களா, மாடுபிடி வீரர்களா?
மணப்பட்டியா கருங்கப்பட்டியா? மணப்பட்டியா கருங்கப்பட்டியா? எஸ் எம் கே நண்பர்களா மணப்பட்டியை சேர்ந்த அவரது காளையா நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள மணப்பட்டை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை அந்த காலை அடங்கி பரிசுத்தை வென்றே கொண்டு ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கலுங்கப்பட்டி எஸ் எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ரசிக பெருமக்கள் அனைவரும் விசில் அடியுங்கள், கை தட்டுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காளைனா இதுலையா காளை? எங்க பாப்பா காளையா காளையர்களா? கருங்க பட்டியா மனப்பட்டியா? முத்துப்பாண்டி அவரது காளையா எஸ் எம் கே நண்பர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தை சேர்ந்த தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாநில தொண்டரணி சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவை இணைந்து நடத்துகின்ற தமிழர்களுடைய பாரம்பரியத்தை மீட்டெடுத்துக் கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக ஏழாவது சுற்று நிகழ்ச்சியாக மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை அந்த காலை அடங்கி பரிசு வென்றே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கலுங்குப்பட்டியை சேர்ந்த எஸ் எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கருங்கு பட்டியா மணப்பட்டியா? எங்க பாப்பா? ரசிக பெருமக்கள் அனைவரும் விசிலடியுங்கள், கைதட்டுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள், உற்சாகப்படுத்துங்க. எங்க பாப்பா? காளையா காளையர்களா? மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சிறப்பான முறையிலே சிங்காரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டுள்ள காளை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை. அந்த காலை அடங்கி பரிசு வென்றே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு கலுங்கப்பட்டியை சேர்ந்த எஸ் எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மதிய மேடையிலே ரசிக பெருமக்கள் கண்களுக்கெல்லாம் வென்றளித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை. அந்த காலை அடங்கி சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம், கலுங்கு பட்டிக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆடியன்ஸுக்கு ரசிகர்கள் எல்லாம் ஏற்கனவே பேர சொன்னோம்னா கைதட்டி விசில் அடிச்சிச்சிய. இப்ப ஒருத்தருமே ஒண்ணும் செய்யற மாதிரி தெரியல. பக்கத்து ஒரு டீம் விளையாடுது. எங்க பாப்பா கலுங்கு பட்டியா மணப்பட்டியா? கலுங்கு பட்டியா மணப்பட்டியா?
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ஐயா பி ராஜசேகரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பசும்பொன் தேசிய கழக மதுரை மாவட்ட செயலாளர் வீரசந்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று, கூத்தப்பம்பட்டி மேலூர் சார்பாய்வாளர் எம் பாலமுருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சிவகங்கை அரசு வழக்கறிஞர் அன்பரசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மெரினா போராட்ட குழு கருப்பாயிரம் தளபதி மணி சார்பாக இருநூத்தி ஒன்று, நண்பர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, ஆட்டோ பாலா சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆட்டக்காரர் சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்ட மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காளையா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கலங்கப்பட்டியை சேர்ந்த எஸ் எம் கே நண்பர்களா?
மேலும் அனைத்து சுற்றுகளுக்கும் சிறப்பு பரிசாக வெள்ளி நாணயம் வழங்குவார் கே எஸ் சேவன் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து சுற்றுகளுக்கும் மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செல்போன் வழங்குவோர் மலேசியா சதீஸ்வரன் சேவை என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இங்கே ஒருத்தர் திருப்பூர்காரர் உள்ள உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, அண்ணன் ஆட்டோக்காரருக்கு வீட்டுக்கு சாயங்காலம் போனோம்னா இருக்கா வேடிக்கை இருக்கிற பையில இருக்கிற பரிசுலாம் சிறப்பு பரிசா கொடுத்துட்டாரா? நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை அடங்கி சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம், கலுங்கு பட்டிக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். வீரர்கள் உடைந்தது போல் தெரிகிறது. பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்ற மேலூர் அருகாமையில் உள்ள மணப்பாட்டை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை ஏழாம் நம்பர்னா அந்த மாட்டுக்கு ரொம்ப பிடிக்குதா? எங்க பாப்பா வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது.
அழைப்பு நேற்று இவ்விழாவை சிறப்பிக்க வருகை தருகின்ற ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ராசி ரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருகை வருகை என அன்போடு வரவேற்கின்றோம்.
எங்களது அழைப்புதல் ஏற்று வருகை புரிந்துள்ள ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகர் அவர்களையும் அவர்களுடன் வருகை புரிந்துள்ள அவரது புதல்வர் அவர்களையும் மற்றும் அவர்களோடு இணைந்து வருகை புரிந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் திருப்புவனம் மாயாண்டி சேர்வை மாட்டினுடைய உரிமையாளர்கள் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாகவும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும்
வட்டார தலைவர் இடங்களை ஒதுக்கி தரோம்.
வருகை வருகை என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்கள். மீச கேசவன் அவர்களே, நகருக்கு வாங்க. மேற்கொண்டு மயக்கப்பட்டு விழுந்துட்டீங்கன்னா உங்களை தூக்கிட்டு போடும். எழுபத்த வயசு நினைப்பு. நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம்
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக
நம்முடைய ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகர் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இரண்டாயிரத்தி ஒன்று பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கலுங்குப்பட்டியை சேர்ந்த எஸ் எம் கே நண்பர்களா, மதுரை மாவட்டம் தனி கொடுங்கப்பா, தனி கொடுங்கப்பா. மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள மணப்பேட்டையை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காளையா. பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு பரிசுகளை தேடி சென்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்ட மேலூர் அருகாமையில் உள்ள மணப்பேட்டையை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது சிங்காரமான சீட்டி கொம்பு காளையா, உச்ச கொம்பு காளையா, வெள்ளை காளையா, கலுங்குப்பட்டி வீரர்களா?
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ஐயா பி ராஜசேகரன் சார்பாக இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்று.
சிவகங்கை மாவட்டம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அரசர் அன்பரசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. பசும்பொன் தேசிய கழக மதுரை மாவட்ட செயலாளர் வீரசந்தை சார்பாக ஐநூத்தி ஒன்று. கூத்தப்பன்பட்டி சார்பாக பாலமுருகன்.